மண்ணின் மகுடங்கள். ஆடும் மயிலே அழகிய மயிலே தோகையை விரித்தாடும் இதை தேசிய பறவை என்றே நாமும் போற்றி வாழ்த்திடுவோம். தேசிய விலங்கு புலியாகும், அதன் கம்பீரம் நமது சொத்தாகும். தேசிய மலரோ தாமரை மலராம், தரணி புகழும் அறிவுச் சுடராம். தேசிய கொடியோ மூன்று வண்ணம், பச்சை வெண்மை காவி நிறம். பச்சை பசுமையை குறிக்கின்றது, வெண்மை தூய்மை சொல்கின்றது. காவி தியாகத்தை சொல்லிடுமே, சக்கரம் வாய்மையை குறித்திடுமே. தேசிய கொடிக்கு மதிப்பளிப்போம், சேர்ந்து அதனை காத்து நிற்போம். நான்கு சிங்க அசோகச் சின்னம் நன்றாய் இங்கே ஜொலிக்கின்றதே. சாரநாத்தின் கல் தூணே சாட்சியாய் இங்கே இருக்கின்றதே. வாய்மையே வெல்லும் என்றே தானே வாழ்த்துச் சொல்லி நிற்கின்றதே.